திருச்சிற்றம்பலம். அம்பாளே ஒருத்தருக்கு தினந்தோறும் அன்னம் பாலிச்சிருக்காங்க. அது யாரு அப்படின்னா குரு நமச்சிவாயர். இவர் திருவண்ணாமலையில் குகை நமச்சிவாயருக்கு சீடராக இருந்திருக்காரு. இவருக்கு பரிபக்குவம் ஆன நிலையில் குருவானவர் நீ சிதம்பரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அருள் பாலிச்சுட்டு இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் அங்கே போக மாட்டேன்னு சொல்லும் பொழுது, அதாவது கற்ற கல்வி ஒருத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு அது உபயோகப்படுற மாதிரி இருக்கணும். அந்த ஆலமரமானது பட்சியெல்லாம் தங்குறதுக்கு உபயோகப்படுற மாதிரி நம்ம கற்ற எந்த விதமான கல்வியாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உபயோகப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இவரை அனுப்பி வைக்கிறார். அப்படி போகும் பொழுது இடையிலேயே அவருக்கு பசி எடுக்குது. அப்போ உண்ணாமலை அம்மையை நினச்சி ஒரு வெண்பா பாடுறாரு. அண்ணாமலையார் அகத்துக்கு இனியாலே உண்ணாமுலையே உமையாலே நன்னா நினைதோறும் போற்றி செய்யும் நின் அடியார் உண்ண மனைதோறும் சோறு கொண்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு வெண்பா பாடினோடனே அம்பால அங்கே தாம்பாளத்தில் தங்க தாம்பாளத்தில் வச்சிருந்த கோயிலில் வச்சிருந்த சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ண சக்கரை பொங்கலை அப்படி தங்க தாம்பாளத்தோடு எடுத்து கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. மறுநாள் பொழுது விழுந்ததுக்கப்புறம் அந்த பூஜை பண்ணுற அந்தணர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. கோயிலில் அந்த பொட்டு தாம்பாளத்தை காணோன்னொடனே யாரோ கள்வன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி தேடும் பொழுது ஒரு சிறுவன் மேலே ஆவேசம் வந்து நடந்த நிகழ்ச்சியை சொல்கிறார். அப்போ அதை கேட்டுட்டு போய் அவங்க எல்லாரும் அந்த ஆலமரத்தடியில் கிடந்த தாம்பாளத்தை இழுத்து வந்துடுறாங்க. மறுநாள் காலையில் இவர் எந்திரிச்சு இவர் வழிநடையாக கிளம்பி போயிடுறாரு. சிதம்பரத்துக்கு போகும் பொழுது விருத்தாச்சலம் முதுகுன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வர்றாரு. அதாவது அந்த தலம் பிரம்மா உலகத்தை படைக்கும் முன்னாடி இறைவனை நோக்கி தவம் பண்ணும் பொழுது சாமி அங்கே மலையாக வந்து இருந்தாராம். அதனால அது பல மலை. அதுக்கப்புறம் தான் இவர் மற்ற இதெல்லாம் படைக்க ஆரம்பிச்சிருக்காரு பிரம்மா. அந்த மலை பழைய மலை அப்படிங்கிறதுனால அம்பாளுக்கு பெரிய நாயகின்னு பேர். அதனால இவர் கிளத்தி கிளத்தின்னு ஒரு வெண்பா பாடுறாரு. நன்றி குணையும் பெரிய நாயகி என கிளத்தி என்றும் சிவன்பால் இட கிளத்தி நின்ற நிலை கிளத்தி மேனு முழு நீல கிளத்தி மலை கிளத்தி சோறு கொண்டு வா அப்படின்னு சொல்லி பாடின உடனே அம்மா வயதான ஒரு வேடத்துல வந்து கேட்குறாங்களாம், கிழவிக்கு நடக்க முடியுமா, தண்ணி எடுக்க முடியுமா, அமுதுதான் கொண்டு வர முடியுமா, நீ என்னை கிளத்தி கிளத்தின்னு பாடுறையே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் திரும்ப ஒரு வெண்பா பாடுறாரு. இளமையாக இருக்கும்படி பாடுறாரு. அப்போ அம்மா இளமை கோலத்தில் வந்து இவங்களுக்கு அன்னம் கொடுத்தாங்களாம். இப்படி இருக்கும் பொழுது சிதம்பரத்துக்கு வந்துடுறாரு. சிதம்பரத்தில் அந்த 3000 அந்தணர்களில் 3 பேர், அதாவது சடாமுத்தர், மகாமுத்தர், சிவமுத்தர். இவங்க 3 பேர் வந்து அம்பனவார் இறைவன் மேலே ரொம்ப அன்பு மிகுந்தவங்களாக இருக்காங்க. அவங்கள்ட்ட சாமி சொல்கிறாரு, அங்கே யோக நிஷ்டையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு தங்குறதுக்கு இடம் அமைச்சு கொடுங்க அப்படின்னா. அது என்ன இடம் அப்படின்னா, மாணிக்க வாசகருக்கு திருவாசகத்தை எழுதுறதுக்கும் உபமன்யு முனிவருக்கு திருப்பாற்கடலை அழைத்து கொடுப்பதற்காகவும் நான் போன இடம், அந்த இடத்துல அவர் இருக்கிறதுக்கு இடம் தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரை அங்கே இருக்க வச்சுடுறாங்க. இவர் யோக நிஷ்டையில் இருக்கும் பொழுது பல அன்பர்கள் வந்து இவரை வணங்கி அவங்களுடைய வேண்டுதலை வேண்டிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு நிறைவேறின உடனே பணம் காசு பொண்ணு பொருள்னு போனாலும் இவங்க முன்னாடி குமிச்சிருவாங்களாம். அது மலை போல் இருக்குது. இவர் கண்ணு முழிச்சு பார்த்தா அந்த நேரத்தில் யார் அவங்களுக்கு எதிரில் இருக்காங்களோ அவங்கள எடுத்து போக சொல்லிடுவாராம். இப்படி இருக்கிற விஷயம் தெரிஞ்சு அங்கே அந்தணர்கள், கோயிலில் இருக்க அந்தணர்கள்லாம் இந்த பொண்ணெல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்துச்சுன்னா கோயில் திருப்பணி பண்ணுறதுக்கு உதவுமே, இப்படி தனியார் எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. சாமி போய் அவங்கள குரு நமச்சிவாயரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு அந்தணர் வேடத்தில் அவர் போகிறாரு. அதாவது வயதான வேடத்தில் போகிறாரு. போய் அவர் குரு நமச்சிவாயர்கிட்ட உணவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கே அம்பாள் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறா, என்கிட்ட பாரு பாத்திரம் கூட கிடையாது, நான் எப்படி உனக்கு உணவு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டுட்டு அம்பாளை திருப்பி வேண்டி உணவு கொண்டு வந்துடுது. உணவு அவருக்கு உணவு கொடுத்தா நான் பாரு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சாமியாக வந்திருக்கிற வயதானவர் சொல்கிறாரு, நீ எனக்கு தினந்தோறும் கொடுப்பேன்னு சொன்னால் நான் சாப்பிட்றேன், உணவு கொடுப்பேன்னு சொன்னால் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால், நானும் இப்போ காசி ராமேஸ்வரம் இப்படி ஊர் ஊராக நான் போகிறவன், நீயோ வயசானவனாக இருக்க, நான் எப்படி உனக்கு உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீ வயசானவன் சொல்கிறியா, உனக்கு முன்னாடி நான் வேகமாக நடந்துட்டேன்னா எனக்கு உணவு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி அப்படி நீ முன்னாடி வேகமாக நடந்து போகக்கூடிய இருந்துச்சா நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த முதல்ல சாப்பாடை சாப்பிட சொல்லிடுறாரு. அது மாதிரி தண்ணி வேணும்னு கேட்குறாரு. அப்போ அந்த உபமன்யு முனிவருக்கு அழைச்ச அந்த பாற்கடல் இருக்கு, அதில் போய் குடி அப்படின்னு சொன்னோடனே அப்படி இந்த வயதான குளத்துல இருக்க இறைவன் போகிறாரு, அப்படி மறைஞ்சு போயிடுறாரு. தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட போய் இனிமேல் நீங்கள் போய் கூப்பிடுங்க வருவார் அப்படின்னு சொல்லி இவர் சாமிக்கு உண்டான அந்த பல்லக்கு, சூரிய சிம்மாசனம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவரை போய் கூப்பிட்டு அழைச்சிட்டு வர்றாங்க. வந்து சிதம்பரத்தில் கோவிலுக்குள்ளே வந்து இறை வழிபாடு பண்ணி அங்கே சாமி திரும்பும் பொழுது அவருக்கு ஒரு தடை ஏற்படுது. என்ன காரணம்னு நிஷ்டையில் பார்க்கும் பொழுது அவருக்கு என்ன தெரிஞ்சிச்சோ அவர் அங்கே இருக்க அந்தணர்கள்ட்ட சாமிக்கு நகையெல்லாம் இருக்கான்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க இல்லை, ஆனால் காட்சி அதாவது யாருக்கு பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் நடன காட்சியில் சாமி சிலம்பு அணிந்ததா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்போ இந்த சிலம்பு செய்கிறதுக்கு இவர் ஏற்பாடு பண்ணுறாரு. அதான் அடியார்கள் கொடுத்த பொண்ணும் பொருளெல்லாம் வச்சு நகை செய்கிறாங்க. செஞ்சு அதை சாமிக்கு போட்டு அதை செய்ய சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அந்த சுற்றி இருந்த மக்கள் யாரோ சொல்லிடுறாங்க, இவர் என்ன செஞ்சாங்க போட்டு சாமி ஆட சொல்ல போகிறாரான்னு சொல்லி கேட்ட உடனே இவர் அதை கேட்டுக்கிட்டே இருந்துட்டு நகை செஞ்சு வந்ததுக்கப்புறம் காலில் போட்டுட்டு, இப்போ நீங்கள் இந்த ஜன்னல் வெளிச்ச காற்று உள்ளே வராத மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் அடைச்சிருங்க, இல்லாட்டி காற்றுல சாமி அசைஞ்சாருன்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அடைச்சிட்டு சாமி நடன காட்சி எல்லாருக்கும் காட்டி அப்புறம் எல்லாரும் சொல்கிறாங்களாம், அந்த சாமி தாளம் போடுறவங்க எல்லாரும் ஆட நிப்பாட்ட சொல்லணும் அப்படின்னா நீங்கள் நினச்ச உடனே ஆட சொல்கிறதுக்கு நினச்சா நிப்பாட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் எல்லாரும் வேண்டினதுக்கப்புறம் ஒரு வெண்பா சொல்கிறாரு, தூக்கிய கால் நோகாதோ சுட்டன் முயல கண்மேல் தாக்கிய கால் தானும் சலியாதோ வாக்கா தினவரதா தில்லை திரு தாண்டவா நீ அனவரதம் கூத்தாடினால் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வெண்பா பாடி சாமியுடைய நடனத்தை நிறுத்தினாராம். இப்படி அங்கே இருந்து எல்லா மக்களுக்கும் அருள் புரிஞ்சு அங்கேயே திருப்பெருந்துறையில் நெடுங்காலம் திருப்பெருந்துறையில் வீடு பேர் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர்.